இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், திருநெல்வேலி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மானாவாரி மற்றும் பாசன பயிர்களில் மருந்து தெளிப்பதை ஒத்திவைக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். நெல் நாற்றாங்காலில் மருந்து தெளிப்பதை ஒத்திவைக்கவும். அதிகப்படியான நீர் தேங்கி பயிர் மூழ்கி விடாமல் இருக்க தேவையான அளவு நீர் மட்டும் பாய்ச்சவும். நெல் வளர்ச்சி பருவத்தில் மருந்து தெளிப்பதை ஒத்திவைக்கவும். அதிகப்படியான நீர் தேங்கி பயிர்களில் ஆக்சிஜன் குறைய வாய்ப்பு. தேவையான அளவு நீர் மட்டும் பாய்ச்சவும். நெல் தரிசு பயிர்களை இயந்திரங்கள் கொண்டு விரைவாக அறுவடை செய்யவும். பருத்தி பயிர்கள் வளர்ச்சி மற்றும் பூ பருவத்தில் அதிக காற்று மற்றும் மழையில் இருந்து செடிகளை பாதுகாக்க மண் அணைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். காய்கறிகளில் மேகமூட்டமான வானிலை நோய்கள் மற்றும் பூச்சிகளின் தாக்குதலுக்கான உகந்ததாக உள்ளது. விவசாயிகள் தங்கள் வயல்களை தொடர்ந்து கண்காணித்து அதற்கேற்ப முன்னேற்பாடுகளை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கடலையில் வளர்ச்சி மற்றும் பூ பருவத்தில் வடிகால் வசதி செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.